கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை என்னன்னா, வேதத்தின்படி நம்ம எல்லாரும் இந்த உலகத்துல பிறந்ததுக்கு ஒரு காரணம் உண்டு. தேவன் இந்த உலகத்துல யாரையுமே சும்மா படைக்கல. இருந்துட்டு போட்டோம், இல்லை இந்த உலகத்துல வந்து பாப்புலேஷன் கம்மியா இருக்கு, கொஞ்சம் நாலு பேரை சேர்த்து படைப்போம்னு சொல்லி யாருக்குமே படைக்கல. வேதத்தின்படி தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்னே நம்மளை என்ன சொல்லியிருக்காரு? பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக தேவன் நமக்கு ஒரு சித்தத்தை வைத்திருக்கார். அதனால தான் நம்ம நிறைய பேர் என்ன ப்ரேயர் பண்ணுவோம்னா, கடவுளே என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தத்தின்படி நடக்க கடவுது அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு காரியங்களும் தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்புவித்து நம்ம நடக்கணுங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஆசை. ஆனால் இந்த ஆசை இருக்குது, ஆனால் அதில் செயலில் இருக்கான்னு கேட்டால் நம்ம நிறைய பேர்த்துக்கு இல்லை. எப்படின்னா, கடவுளோடைய ராஜ்யத்தில் நமக்கு ஒரு வேலை கொடுக்கணும், அவருடைய சித்தத்தின்படி நம்ம செய்யணும்னா நம்மளை வந்து தேவன் தயார்படுத்தணும். ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், அந்த ஆஃபீஸில் நம்ம வேலை செய்யணும்னா நம்மளை வந்து அதுக்கான தயார் எங்கே நடக்குதுன்னா நம்ம எல்கேஜிலேருந்து நடக்குது இல்லையா? நம்ம எல்கேஜிலேருந்து படிக்க ஆரம்பிக்கிறோம், ஸ்கூல் காலேஜ் படித்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி காலேஜ் போகிறோம். காலேஜில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்ததுக்கப்புறம் தான் ஒரு வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வருஷம் நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி தான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டணும்னா நம்மளை தேவன் தயார்படுத்தணும். அதற்கு நம்ம வந்து தேவனிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும். அந்த ஒப்பு கொடுக்கறது தான் மிகவும் கஷ்டமான காரியம். என்னன்னா, என்னுடைய சுயம் அங்கே இருக்கக்கூடாது. எனக்கு ஒன்று பிடிக்கும், நான் அதை செய்யறேன், அந்த தாட் நமக்கு இருக்கவே கூடாது. அப்படி என்னன்னா, இந்த உலகத்தின் காரியங்களை நம்ம வெறுக்கணும். இல்லை, எப்படி வந்து ஒரு களிமண் குயவன்கிட்ட தன்னை ஒப்படைக்குதோ இல்லை, அதாவது அந்த களிமண் குயவன்கிட்ட ஒப்பு கொடுத்தாதான் என்ன ஆகும்னா, அவருக்கு பிடித்த ஒரு பாத்திரமாய் அவர் செய்வார். அந்த பாத்திரத்தை ஒரு கனமுள்ள பாத்திரமாய் அவர் செய்ய முடியும். அப்படி ஒப்பு கொடுக்கலன்னு வச்சுங்களேன், அந்த கனமான பாத்திரத்தை செய்ய முடியாது. ஏன்னா வந்து நம்ம ஒப்பு கொடுக்கும்போது அவர் என்ன பண்ணுவார், காலில் போட்டு மிதிப்பார், தண்ணியை போட்டு பிசைவார். ஆக்சுவலாக இல்லை, அந்த வீலில் வச்சு சுற்றுவார். பாத்திரமா ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, வெயிலில் காய வைப்பாங்க, நெருப்பில் போட்டு சுடுவாங்க, அதுக்கப்புறம் தட்டி பார்ப்பாங்க, இல்லை இது ஒரு கனமான பாத்திரமா மாறிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்போ தான் அந்த பாத்திரம் வந்து ஒரு ஒரு கனமான வேலைக்கு கொடுக்கப்படும். அதே மாதிரி தான் நம்மளையும் நம்ம தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கும்போது தேவன் என்ன பண்ணுவார்னா, நம்ம ஒரு பாடுகள் மத்தியில, கஷ்டங்கள் மத்தியில, துன்பத்தின் மத்தியில, ஒரு வனாந்தரமான வாழ்க்கை மத்தியில, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மளை ஒதுக்கி, கூட பிறந்தவங்களே நம்மளை வெறுத்து தள்ளுற அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில கூட்டிட்டு போகும்போது என்ன ஆகும்னா, நம்ம தேவனுக்கு பிரியமாய் மாறி இந்த உலகத்தை வெறுத்து தேவனுக்கு ஒரு உகந்த பாத்திரமாய் நம்மளால மாற முடியும். நம்ம அப்படி கொடுக்கலன்னு வச்சுங்களேன், விட்டு கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா, நம்ம தேவனுக்கு பிரியமாய் மாற முடியாது, ஒரு கனமான பாத்திரமாய் மாற முடியாது. நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து புதிய ஏற்பாடு காலத்துல பார்த்தீங்கன்னா தேமாவை பத்தி போட்டிருந்தோம். தேமா வந்து பார்த்தீங்கன்னா பவுல் கூட உடன் வேலைக்காரராக இருந்த தேமா அவர் கூட எல்லா வேலையும் செய்கிறார் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையா ஊழியங்கள்.